வரலாறு படைப்போம், வரலாறு படைப்போம். ஹாய் டியூட்ஸ், நான் உங்கள் ஸ்பைரோட். அப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒரு மாவீரனோட வீரத்தை உலகம் பார்த்த முதல் நொடி. கிரேக்க வரலாற்றை மாற்றி எழுதிய மாவீரனோட கதை இது. கண்ணை மூடுங்க, கதையை கேளுங்க, விஷுவல் கொண்டு வாங்க, கண் முன்னாடி அப்புறம் மேஜிக் பாருங்க. இது நடந்தது கிமு மூன்றாம் நூற்றாண்டு. அன்று கிரேக்க தேசத்தின் ஒன்றான மாசிடோனியாவை ஆட்சி செய்தவர் பேரரசர் பிலிப். பிலிப்பிற்கு தனது குதிரைப்படையை பலப்படுத்துவதில் எப்பொழுதும் ஆர்வம் அதிகம். பல தேசங்களிலிருந்து குதிரைகளை வாங்க விரும்பக்கூடியவர். அதிலும் குறிப்பாக அவற்றை தேர்வு செய்ய ஒரு தனி அரங்கத்தையை போல் அமைத்து சிறந்த ஒன்றை மட்டுமே தேர்ந்தெடுப்பதில் வல்லவர் பிலிப். அப்படித்தான் அன்றும் புதிய குதிரையை வாங்குவதற்கு அனைவரும் அன்று கூடியிருந்தனர். முதலில் வந்தது தெசானி என்ற அரேபிய வியாபாரியின் குதிரைகள். வழக்கம் போல் ஒவ்வொன்றாக பார்க்க தொடங்கினார் பிலிப். தூரத்தில் ஒரு பதற்றமான சூழல் தென்பட்டதை கவனித்த பிலிப் தெசானி, என்ன தெசானி, அங்கு ஒரே சத்தமா இருக்கு என கேட்க, அதற்கு தெசானி, இந்த முரட்டு குதிரைக்கு ஒரே வேலையா போச்சு, இதை வண்டியில இருந்து இறக்காதீங்கன்னு சொன்னா அந்த அருமைக்கு கேட்கவே மாட்டானுங்க, என்ன சொல்ல என்றார். அப்படியா, அப்படி என்ன முரட்டு குதிரை, நான் போய் பார்க்கவா என பிலிப் கேட்க, அதற்கு வியாபாரி சிரித்துக்கொண்டே, ஐயோ மகாராஜா, நீங்கள் ஒரு மாவீரர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை, ஆனால் அந்த குதிரையை அடக்க முடியும் என்று நினைக்காதீர்கள் என சிரித்துக் கொண்டு கூறினார். இதை கேட்ட ஒரு கணத்தில் அரங்கமே ஒரு கணம் அதிர்ந்து விட்டது. எதற்கும் யோசித்து செயல்படும் திறன் கொண்ட பிலிப் சிரித்துக் கொண்டு நின்றிருந்தார். ஆனால் மகா ஒலிம்பியாவின் அருகில் அமர்ந்திருந்த அந்த பன்னிரண்டு வயது பாலகனின் கண்களில் நெருப்பு பொறி பறக்கத் தொடங்கியது. ஆம், அவனே அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் வணிகனை நோக்கி வியாபாரியை பார்த்து, ஐயா போதும் உங்கள் பிதற்றல், அந்த குதிரையை நான் அடக்கி காட்டவா என வீரமாக கர்ஜித்தான். இதை கேட்டு அரங்கமே சிரிக்கத் தொடங்கியது. வணிகனோ, இளவரசே, இது ஒன்றும் விளையாட்டு இல்லை என சொல்ல, அதற்கு அலெக்சாண்டர் விடாமுயற்சியாக அடக்கிவிட்டால் என மீண்டும் கூற, உடனே வியாபாரி அகங்காரத்தோடு, நீங்கள் அடக்கிவிட்டால் இந்த அடங்கா குதிரையோடு சேர்த்து நான் கொண்டு வந்திருக்கும் அனைத்து குதிரைகளையும் இன்று இனாமாக தருகிறேன் என சவால் விட்டார். தாய் எவ்வளவு கூறியும் அலெக்சாண்டர் முன்வைத்த காலை பின்வைப்பதாக இல்லை. அலெக்சாண்டர் பிலிப்பிடம் சென்று, நான் அதை அமைதியாக்குகிறேன் தந்தையே என கேட்க, அதற்கு பிலிப் சற்று சிந்தித்தவாறு, சரி மகனே என கூறினார். அலெக்சாண்டர் புரவியை நோக்கி நடக்கத் தொடங்கினான். அவனை எவராலும் தடுக்க முடியவில்லை, முயலவும் இல்லை. அலெக்சாண்டர் குதிரையின் அருகே செல்லச் செல்ல அது மிகவும் ஆர்ப்பாட்டம் செய்தது. குதிரையை அருகே இருந்தவர்களை விலகச் சொல்லுமாறு கூறினார் அலெக்சாண்டர். உடனே குதிரை, இவன் நம்மை கொல்லத்தான் வருகின்றது என எண்ணியதைப் போல மேலும் ஆர்ப்பாட்டம் செய்தது. பாயத் துவங்கிய குதிரையின் முன் சிறிதும் அச்சமற்று நின்றிருந்த அலெக்சாண்டரை கண்ட பிலிப் மற்றும் கூடியிருந்த அனைவரும் வியந்து போய் பார்க்கத் தொடங்கினர். எல்லா திசைகளிலும் பாய்ந்து வந்த குதிரையை அசாதாரணமாக எதிர் திசையில் ஓடி ஓடி களைப்புறச் செய்தான் அலெக்சாண்டர். எல்லா வகையிலும் பாய்ந்து பார்த்த குதிரை கடைசியில் வலுவிழந்து தொடங்கியது. அப்போது பயம் என்பதை அறியாத அலெக்சாண்டர் அதன் அருகில் சென்று ஏதோ மந்திரம் கூறுவது போல கழுத்திலும் தாடை பக்கத்திலும் நீவினான். அவன் மேலும் மேலும் தடவி கொடுக்க குதிரையோ இவன் நம் எதிரி இல்லை என்ற முடிவுக்கு வந்தது.
வா நண்பா, எங்கே செல்ல வேண்டும், என் மீது ஏறிக்கொள் என சொல்வது போல் உடல் தாழ்த்தி சட்டென்று குதிரையின் மீது தாவி ஏறி உட்கார்ந்த அலெக்சாண்டர் அரங்கத்தையே மூன்று முறை வலம் வந்து தந்தை முன் வந்து நின்றான். அரங்கமே அலெக்சாண்டர் வாழ்க என கோஷக்குரலுடன் ஆர்ப்பரித்தது. பிலிப் அலெக்சாண்டரிடம், எப்படி இந்த முரட்டு குதிரையை அடக்கினாய் என கேட்க, அதற்கு அலெக்சாண்டர், குதிரை தன்னுடைய நிலையே பார்த்து பயந்து கொண்டுதான் அடங்காமல் சுத்தி கொண்டு இருந்தது. அதற்கு நான் நிழல் தெரியாத இடத்தில் அதை நிறுத்தி தடவி கொடுத்து சாந்தப்படுத்தினேன் என கூறினான் அலெக்சாண்டர். உடனே பிலிப் அலெக்சாண்டரிடம், நீ வீரன் மட்டுமில்லை அறிவாளியும் ஆவாய் என கூற அரங்கமே மீண்டும் கரகோஷத்துடன் மூழ்கியது. வணிகனும் சொன்னது போல் அனைத்து குதிரைகளையும் இலவசமாக கொடுத்து விட்டான். பிலிப் அலெக்சாண்டரிடம், இனி இந்த குதிரை உன்னுடையது என கூற குதிரையின் அருகே சென்ற அலெக்சாண்டர் புசிபாலஸ் என உரக்க கூறினான். அலெக்சாண்டரும் புசிபாலஸும் செய்த சாதனைகள் உலகம் அறியும். என்ன கைஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு கதையோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. Bye, see you back.